அனைவருக்கும் வணக்கம். PGTRB exam 2024 தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான தகவல். 1/1/2024 நிலவரப்படி அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை ஆசிரியர் காலி பணியிட விவரங்கள் வந்து சேகரிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த செய்தியை கேள்விப்படும்பொழுது தேர்விற்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் படிக்கலாங்கிற ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க, அவங்களுக்குமே இது வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் மீது உங்களுக்கு முழு நம்பிக்கை முதல்ல இருக்கணும். நான் படித்தா இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியுங்கிற நம்பிக்கை முதல்ல வரணும். சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம கண்டிப்பாக பிஜி ஸ்டூடெண்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் நம்மளுக்குள்ளார முதல்ல இருக்கணும். அந்த உயர்வான எண்ணம் நம்மளை விட்டு எப்பயுமே போகக்கூடாது. தேர்வு எப்போ வரும்னு யோசிக்காதீங்க. அந்த தேர்விற்கு முதல்ல முழுமையாக நம்ம வந்து தயார் நிலையில் தயார்படுத்திக்கணும், தயார் நிலையில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து எதிர்பார்க்கணும். நம்ம படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. 110 + 40. அதனால் முன்கூட்டியே திட்டமிட்டு படித்தா மட்டும்தான் வரவிருக்கக்கூடிய டிஆர்பி தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏற்கனவே நம்மளுக்கு ஒரு முறை வந்து இந்த வேக்கன்சி வந்து கலெக்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக அப்போ சூழல் பார்த்தோன்னா பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படுவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஏன்னா அந்த டைமில் பார்த்தோன்னா இப்போ நம்மளுக்கு இந்த டெட்டில் வந்து ஒரு ப்ராப்ளமே போயிட்டு இருந்தது, அதில் ஒரு முடிவே கிடைக்கல. சரி, அடுத்ததாக வந்து நம்ம இதை செய்யலாம், அதாவது நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலான்னு சொல்லி அதற்கான அனுமதியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ வேக்கன்சியை கூட பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வாரிய இந்த செயலரின் கடிதம் மூலம் தான் அந்த வேக்கன்சியை கலெக்ட் பண்ணாங்க. அதற்கான சூழலும் அப்போ இருந்தது. ஆனால் அதன் பிறகு இப்போ இந்த டெட்டு விஷயத்தில் ஒரு முடிவு கிடைச்சதால அதோடு அதை விட்டுட்டு, சரி, ஏன்னா அது வந்து மிக நீண்ட வருடங்களாக நிரப்பப்படாமல் இருக்கக்கூடியது இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் காலியிடங்கள். அதனால தான் நம்மளுக்கு வந்து அதை வந்து அடுத்த நிலையில் வந்து மாற்றி வச்சுட்டாங்க. அதனால் நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கண்டிப்பாக 2024 தேர்வு அப்படிங்கிறது உறுதியாக நடைபெறும். இப்போ டிஆர்பி ஆனுவல் பேனர் 2024 வெளியிடப்படுவதற்கான எல்லா வேலைகளுமே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லாமே ஏன்னா அவங்க வந்து வெளியிடும் பொழுது காலிப்பணியிட விவரங்களை வந்து கண்டிப்பாக அதில் வந்து டென்டேட்டிவாக சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடியதை விட கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. இருந்தாலும் அதில் ஒரு அப்ராக்சிமேட்ல ஒரு டென்டேட்டிவாவது நம்மளுக்கு வந்து வேகன்சி கொடுக்கணும். மேபி அதற்காக கூட நம்மளுக்கு வந்து இப்போ இந்த காலிப்பணியிட விவரம் வந்து சேகரிச்சிருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் நான் ஏற்கனவே சொன்னது போல் வரவிருக்கக்கூடிய அந்த மே 2024 நம்மளுக்கு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மட்டுமே கிட்டத்தட்ட 448 பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. அந்த 448 இடங்களுமே பிஜி ஸ்டண்ட் தான் ஃபில் பண்ண போகிறாங்க ப்ரொமோஷனில். அதே போல் நம்மளுக்கு பிஜி ஸ்டண்ட் இப்போ கரண்ட்டில் வந்து முதுகலை ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுமே கணிசமான அளவு வந்து இந்த மே 2024 ஓய்வு பெற இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு 6 பள்ளிகள் வந்து தரம் உயர்த்தினாங்க. எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம தான் படிக்கணும்.
சரிங்களா? எதை பற்றியும் யோசிக்காமல் திட்டமிட்டு முன்கூட்டியே படிங்க. நான் இதுதான் வந்து ஆரம்பத்திலே சொல்லிகிட்டு இருக்கேன். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு நாட்கள் குறைவாக இருக்குது, பத்தலைன்னா சொல்லக்கூடாது. இப்போவே படிங்க. சிலபஸ் வந்து மாறாதுன்னு தான் நம்ம போன வீடியோவிலேயும் நம்ம டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அதனால் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.